மாகாபா அப்படின்னா இதுதான் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி இப்போ தன்னுடைய பெயருக்கு நடிகர் மாகாபா அவர்கள் பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் இப்போ முன்னணி தொகுப்பாளராக இருக்கிறவர் தான் மாகாபா ஆனந்த். அவருக்கு ஏராளமான ரசிகர்களுமே இருக்கிறாங்க. மாகாபா அப்படிங்கிறது அவருடைய பெயருக்கு முன்னால் இருக்கிற இனிஷியல் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினச்சிருப்போம். ஆனால் அது உண்மை கிடையாது. மாகாபா ஆனந்த் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இது குறித்த பேட்டியில் தன்னுடைய பெயரினுடைய அர்த்தம் குறித்து பேசியிருக்கிறாரு. அவர் மிர்ச்சி எஃப்எம்ல பணியாற்றின காலத்தில் நடிகர் மிர்ச்சி செந்தில் அவர்கள் தான் மாகாபா அவர்களுக்கு இந்த பெயரை வச்சாராம். மா கா பா அப்படின்னா ஹிந்தியில் அம்மாவுக்கு அப்பா அப்படிங்கிறது அர்த்தமா. ஆர்ஜேவா இருக்கிறவங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு பெயரை வச்சிருக்கிறாரு மிர்ச்சி செந்தில் அவர்கள். அப்பத்திலிருந்தே இப்போ வரைக்குமே மாகாபா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே மாகாபா ஆனந்த் அவர்களை கூட்டிட்டு வராங்க. அதுவே ஒரு பிராண்டாகவும் இப்போ மாகாப்பாவுக்கு மாறிடுச்சு. ஸோ இந்த தகவல்கள் இதுக்கு முன்னாடியே யாருக்கெல்லாம் தெரியும் அண்ட் இப்போ ரீசெண்டாக இதை யாரெல்லாம் கேள்விப்பட்டீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.